அன்பர்களே, இன்று மார்கழி மாதம் அஷ்டமி சப்பர விழா. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறும் அஷ்டமி சப்பர விழாவிலே நாம் இன்று கலந்து கொள்வோமா? தலம், தீர்த்தம், விருட்சம், மூர்த்தம் என்னும் நான்கும் வரிசைகளிலும் சிறப்புற்று விளங்கும் தலம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். மதுரையில் புகமுக்தி என்பர். இறைவன் சுந்தரேஸ்வரர் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை நிகழ்த்த தானே தேர்ந்தெடுத்து கொண்ட தலம் மதுரை. அதனால் இது சிவராஜதானி எனப்படுகிறது. இங்குள்ள தீர்த்தம் பொற்றாமரை குளம். இது சிவனே உருவாக்கியது. இதற்கு சிவகங்கை ஹேம பத்மாகரம் மகா தீர்த்தம், ஸ்வர்ண பத்மினி தீர்த்தம் என்றெல்லாம் பெயர்கள் சொல்வார்கள். இங்கு உள்ள கடம்ப மர அடியிலே சுந்தரேஸ்வரர் தோன்றினார். எனவே இது கடம்பவனம் எனப்படுகிறது. இந்த வனத்தில் தானே முளைத்த மூர்த்தி என்பதனால் இது தனி சிறப்புடையது. இப்படி பெருமைமிக்க மதுரையில் சிவபெருமான் ஆடிய திருவிளையாடல்களில் ஒன்றுதான் சகல ஜீவராசிகளுக்கும் படியளந்த லீலை என்பதாகும். மார்கழி தேய்பிறை அஷ்டமி நாள் அன்றுதான் சகல ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான் படியளக்கிறான் என்று சொல்வார்கள். அம்பிகை ஒரு சிறு பெட்டியில் எறும்பு ஒன்றை பிடித்து பெருமானிடம், தாங்கள் எல்லா உயிர்களுக்கும் இன்று படி அளந்தீர்களா என்றாள். ஆம் என்றான் இறைவன். அம்பாள், இந்த சிறு பெட்டியில் எறும்பிற்கு படி அளந்தீர்களா என்றார். ஆம் என்றார். சிவபெருமான் கூறிய உடனே அம்பிகை பெட்டியை திறந்து பார்க்க எறும்பின் வாயில் ஒரு குருணையும் மொச்சையும், அதாவது பச்சை மொச்சையும் இருந்தது. அது கண்டு அம்பிகை பிரானிடம் மன்னிப்பு வேண்டினாள். இவ்வாறு இறைவன் சகல உயிர்களுக்கும் படியளக்கும் நாளே அஷ்டமி சப்பர விழா என்று கொண்டாடப்படுகிறது. இன்று ஒரு நாள் மட்டும்தான் சப்பரத்தில் ரிஷபாரூடராக மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் மதுரை நான்கு வெளி வீதிகளிலும் உலா வருவார்கள். இந்த விழாவை சிறப்பித்து அஷ்டமி பிரதக்ஷண மகாத்மியம் என்னும் நூலும் உள்ளது. இதனால்தான் அரசமரம் மற்றும் வீதிகளில் அரிசி போடப்படுகிறது. அரிசியே பிரசாதமாகவும் இன்று தரப்படும். திருமங்கலத்தில் அந்தணகுலத்தில் பிறந்தவன் கடோர பாபி, தீய குணமுடையவன். அதே ஊரில் ஒரு அந்தணர் தோட்டத்தில் கத்திரிக்காய் பயிரிட்டு கடோர பாபியை தவிர மற்றவர்களுக்கு கொடுத்து வந்தார். ஒரு நாள் கத்திரிக்காயை எடுத்து வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு கொடுக்க வந்தான். கடோர பாப்பி அந்த அண்ணனை அந்த அந்தணனை தகாத வார்த்தைகள் கூறி கத்தரிக்காயை பிடுங்கி அதனை குப்பையில் போட்டுவிட்டான். மன்னனிடம் வழக்கு சென்றது. கடோர பாபி கத்திரிக்காய் மாமிசத்திற்கு சமமானது, எனவே குப்பையில் எரிந்ததாக கூறிவிட்டான். அங்கு வந்த அகத்தியரிடம் கடோர பாபி அந்தணன் வழக்கிற்கு தீர்ப்பளிக்குமாறு மன்னன் வேண்டி கேட்டுக்கொண்டான். அதற்கு அகத்தியர், திருமாலின் சாபத்தால் வார்தாகன் என்பவன் கொடிய மரமாகவும் அதன் காயை யாரும் சாப்பிட மாட்டார்கள் என்ற சாபத்தையும் பெற்றுவிட்டது. அவன் சிவனை வேண்ட திருமாலின் சாபத்தால் நீ மரமானாலும் உன் காய் உண்ணத்தக்கதே, உனது காயை நான் மகிழுடன் ஏற்பேன் என்று சிவபெருமான் வரமருளினார். அதனால்தான் அஷ்டமி பிரதட்சண நாளில் சிவபெருமானுக்கு கத்தரிக்காயும் பச்சை மொச்சையையும் கலந்த கூட்டு நிவேதனம் செய்யப்படுகிறது. இந்த கதையை கூறி அகத்தியர் அந்தணன் குற்றவாளி இல்லை, கடோர பாப்பியே குற்றவாளி என்றார். மன்னன் அவனை சிறையிலிட்டான். மறுபிறவியில் கடோர பாப்பி மீண்டும் மதுரையில் பிறந்தான். இவன் கடைத்தேற எண்ணினார் சிவபெருமான். அம்பிகை மாடாகி அவன் வயலில் உள்ள பயிர்களை மேயத் தொடங்க அவன் மாட்டை துரத்த அந்த மாடு வெளி வீதி, மாசி வீதி, ஆவணி மூல வீதி, சித்திரை அடி வீதிகள் சுற்றிட கொடிமரத்தின் அருகே களைப்பால் அவன் விழுந்து முக்தி பெற்றான். எனவே மதுரையை வலம் செய்வோர் நான்கு வெளி வீதிகள், நான்கு மாசி வீதிகள், நான்கு ஆவணி மூல வீதிகள், நான்கு சித்திரை வீதிகள், நான்கு ஆடி வீதிகள், சுவாமி பிரகாரம் ரெண்டு, அம்பாள் பிரகாரம் ரெண்டு என நவாபரண பிரதட்சணம் செய்ய வேண்டும் என்பது இத்தல விதி. இது பதினேழு கிலோமீட்டர் தொலைவாக அமையும். முடியாதவர்கள் ஆடி வீதியை ஏழு முறை வலம் வந்து சுவாமி பிரகாரம் ரெண்டு, அம்பாள் பிரகாரம் ரெண்டையாவது சுற்றி வழிபட வேண்டும். பௌர்ணமி அஷ்டமி நாட்களில் இவ்வாறு வலம் வந்து வணங்குவோருக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டிடும். இத்தகைய பெருவிழா இன்று நடைபெறுகிறது. நாமும் அவருடன் வலம் வந்து ஈக பர சௌபாகியங்களை அடைவோமாக. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி.